ஒரு அம்மா ஒரு சேவல் பற்றி ஒரு பாட்டுங்க. ஒரு அம்மா வந்து சேவல் வளர்த்துறாங்க. அந்த சேவல் வந்து மேயறதுக்கு வந்து காணாமல் போயிடுச்சு. அந்த சேவல் வந்து அம்மா அந்த அம்மா கூட எப்படி இருந்தது, எப்படி வரும், எப்படி போகுங்கிறது ஒரு இது. காணாமல் போனதுனால சேவல் வரலைன்னா நான் பிழைக்க நான் இருக்கிறதே கஷ்டங்கிற மாதிரி ஒரு பாட்டுங்க. அந்த மாதிரி அந்த அம்மா நினைக்கிறாங்க. அந்த பாட்டு இப்போ பாடுறேங்க. தினத்தந்தீனோர் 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 தினனோ தினத்தந்தீனோர் தினனா தினத்தந்தீனோர் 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 தினனா தினத்தந்தீனோர் தினனா திந்தானா தீனானா தீனானா தீனா திந்தானா தீனானா தீனானா தீனா. குப்பையிலே மேய்ந்து வரும் குண்டு மணி சேவல் குண்டு மணி சேவல். குப்பையிலே மேய்ந்து வரும் குண்டு மணி சேவல் குண்டு மணி சேவல். குண்டு மணி சேவல் தனை கூட்டி கொண்டவளரோ கூட்டி கொண்டவளரோ. குண்டு மணி சேவல் தனை கூட்டி கொண்டவளரோ கூட்டி கொண்டவளரோ. எஞ்சேவல் போன இடம் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது. எஞ்சேவல் போன இடம் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது. அவர் எங்க துரை ரங்கசாமி என்ன சொல்லுவாரோ என்ன சொல்லுவாரோ. அவர் எங்க துரை ரங்கசாமி என்ன சொல்லுவாரோ என்ன சொல்லுவாரோ. அந்தையிலே மேய்ந்து வரும் மஞ்சமணி சேவல் மஞ்சமணி சேவல். மந்தையிலே மேய்ந்து வரும் மஞ்சமணி சேவல் மஞ்சமணி சேவல். மஞ்சமணி சேவல் தன்னை மறைத்து வைத்தவளரோ மறைத்து வைத்தவளரோ. மஞ்சமணி சேவல் தன்னை மறைத்து வைத்தவளரோ மறைத்து வைத்தவளரோ. குத்த போன புடைக்க போன கூட வரும் சேவல் கூட வரும் சேவல். குத்த போன புடைக்க போன கூட வரும் சேவல் கூட வரும் சேவல். கூட வரும் சேவல் தனை கூட்டி கொண்டவளரோ கூட்டி கொண்டவளரோ. கூட வரும் சேவல் தனை கூட்டி கொண்டவளரோ கூட்டி கொண்டவளரோ. தங்க சாலங்கை கட்டி தரையில் விட்ட சேவல் தரையில் விட்ட சேவல். தங்க சாலங்கை கட்டி தரையில் விட்ட சேவல் தரையில் விட்ட சேவல். தரையில் விட்ட சேவல் தனை சாத்தி வைத்தவளரோ சாத்தி வைத்தவளரோ. தரையில் விட்ட சேவல் தனை சாத்தி வைத்தவளரோ சாத்தி வைத்தவளரோ.
வெள்ளி சலங்கை கட்டி வீதியில் விட்ட சேவல், வீதியில் விட்ட சேவல். வெள்ளி சலங்கை கட்டி வீதியில் விட்ட சேவல், வீதியில் விட்ட சேவல். வீதியில் விட்ட சேவல் தனை விழித்து கொண்டவளரோ, விழித்து கொண்டவளரோ. வீதியில் விட்ட சேவல் தனை விழித்து கொண்டவளரோ, விழித்து கொண்டவளரோ. செட்டி தெரு வீதியில் சென்று வரும் சேவல், சென்று வரும் சேவல். செட்டி தெரு வீதியெல்லாம் சென்று வரும் சேவல், சென்று வரும் சேவல். சென்று வரும் சேவல் தனை சேர்த்தழைத்தவளரோ, சேர்த்தழைத்தவளரோ. சென்று வரும் சேவல் தனை சேர்த்தழைத்தவளரோ, சேர்த்தழைத்தவரோ. பாப்பாரோ வீதியெல்லாம் பறந்து வரும் சேவல், பறந்து வரும் சேவல். பாப்பாரு வீதியெல்லாம் பறந்து வரும் சேவல், பறந்து வரும் சேவல். பறந்து வரும் சேவல் தனை பார்த்தழைத்தவளரோ, பார்த்தழைத்தவளரோ. பறந்து வரும் சேவல் தனை பார்த்தழைத்தவளரோ, பார்த்தழைத்தவளரோ. எஞ்ச எஞ்சவள் போன இடம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எஞ்சவள் போன இடம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அவர் எங்க துரை ரங்கசாமி என்ன சொல்லுவாரோ, என்ன சொல்லுவாரோ. அவர் எங்க துரை ரங்கசாமி என்ன சொல்லுவாரோ, என்ன சொல்லுவாரோ. சேவல் வந்தா நான் பிழைப்பேன் சாமி தொரே வேலு, சாமி தொரே வேலு. சேவல் வந்தா நான் பிழைப்பேன் சாமி தொரே வேலு, சாமி தொரே வேலு. தினத்தந்தினோர் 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 தினனா தினத்தந்தினோர் தினனா தினத்தந்தினோர் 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 தினனா தினத்தந்தினோர் தினனா. திந்தானா தீனானா தீனானா தீனா திந்தானா தீனானா தீனானா தீனா திந்தானா தீனானா தீனானா தீனா.